எல்லாம் வல்ல இறைவனின் பேரருளால் வல்லான் வகுத்த வழிக்கொப்ப Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கமும். இன்னைக்கு நம்ம வாழ்வியல்ல எல்லாரும் சக மனிதர்கள் இல்லை, உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேத்தையும் வழி நடத்துறது அப்படின்றது நவக்கிரகத்தை சார்ந்து தான் நம்மளுடைய வாழ்க்கை. ஏன்னா விதி நிர்ணயிக்கப்பட்டது அப்படின்ட்டான். இந்த நிர்ணயிக்கப்பட்ட விதியை வந்து யாராலையும் மாற்ற முடியுமா அப்படின்னா அது நடக்காத காரியம். அப்ப அந்த விதி நிர்ணயிக்கப்பட்டது அப்படின்னா அப்ப இந்த விதி எதனால், எங்கே, யாரால், எப்படி நிர்ணயிக்கப்படுகிறது அப்படின்ற ஒரு தாத்பரியம் இருக்கு. அப்ப நம்மளுடைய விதி நிர்ணயிக்கப்படுவதற்கு மூல காரணம் யாரு அப்படின்னா நம்மளுடைய தாய் தந்தை. அப்ப அந்த தந்தையினுடைய கர்ம வினை, அப்ப தந்தை ஈன்றெடுத்த தாய் தந்தையினுடைய கர்ம வினை, இது எல்லாமே நம்மளோட சார்ந்து தான் வரும். அப்ப நாம செய்யக்கூடிய நன்மை தீமை புண்ணியங்கள் நம்மளுடைய குழந்தைகள், நம்மளுடைய வாரிசு வம்சத்தை சாரும். அப்ப இந்த ஜென்மா அப்படின்றது பிறந்தாச்சு, விதி நிர்ணயிச்சாச்சு. இதுக்கு இடையில நாம இந்த வாழ்க்கை சக்கரத்துல நிறைய எதை எதிர்பார்க்கிறோம் அப்படின்னா, எந்த இடத்துலயாவது ஒரு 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 வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்தை, ஏன்னா எல்லாருமே அதான் நினைக்கிறோம். பாடுபடுறவன் அத்தனை பேரும் பாடுபட்டுக்கிட்டு தான் இருக்கான். பாடுபட்டதுக்கு தகுந்த கூலி கிடைக்குதா அப்படின்னு ஒரு சாரருக்கு வந்து குறைபடக்கூடியவங்களும் இருக்காங்க. பாடுபடாமையே வந்து பொருளாதாரத்தை நிறைய சம்பாதிக்கக்கூடிய ஆட்களும் இந்த பூமியில இருக்காங்க. அப்ப அவனுடைய கர்மவினை தான். அப்ப இந்த கர்மவினை சூத்திரம் எங்கே எப்படி நிர்ணயிக்கப்படுகிறது அப்படின்றத நம்ம பார்த்தோம்னா, இன்னைக்கு நவக்கிரகங்கள்லேயே இந்த கர்மா அப்படின்ற ஒன்றை தீர்மானிப்பது யாரு அப்படின்னா அது சனி பகவான் தான். அப்ப இந்த சனி பகவானை வச்சு தான் கர்மவினை கோட்பாடு அப்படின்ற ஒன்று உருவாக்க வேண்டியது இருக்கு. அந்த பிறந்த ஆன்மாவுக்கு ஒரு கர்மாவை நிர்ணயிக்கணும், தீர்மானிக்கணும். இப்ப இதை யார் செய்யறா அப்படின்னா சனி பகவான் தான் செய்வார். காரணம் என்ன அப்படின்னா, இப்ப காலபுருஷ தத்துவம் அப்படின்னு ஒன்று இருக்கு. இந்த ஜோடியாக்கில் வந்து ராசி மண்டலம்னு ஒன்று இருக்கு இல்லையா? இந்த ராசி மண்டலத்துல மேசம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசி, 27 நட்சத்திரம், இதுல உருண்டு ஓடக்கூடிய 9 கிரகம் தான் விதியை தீர்மானிக்குது அப்படின்னா கூட நம்மளுடைய கர்மா அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அதை தீர்மானிக்கிறது யார் அப்படின்னா சனி பகவான் தான். சூரிய குடும்பத்துல பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு அடுத்தபடியா இருக்கிறது யாருன்னா புதன், அதுக்கு அடுத்தபடியா இருக்கிறது சுக்கிரன், இதுக்கு அடுத்து தான் நம்ம பூமியில நிற்கிறோம். அப்ப இந்த பூமிக்கு உள்வட்ட கிரகத்துக்குள்ள யார் இருக்கா? சூரியன், புதன், சுக்கிரன் இருக்காங்க. வெளிவட்டத்துக்குள்ளதான் செவ்வாய், குரு, சனி இவங்க அங்க இருக்கிறாங்க. இப்ப சனி வந்து தொலைதூரத்துல இருக்கிறதுனால அவருடைய நகர்வு அப்படின்றது மிக மெல்லிய, அதாவது ஸ்லோவா நகர்றதுனால அது நாம வந்து ஒவ்வொரு ராசியை கடக்கிறதுக்கு 2.5 வருஷமா இவங்க பாவிச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த சனி பகவான் பெயர்ச்சியை நம்ம வாழ்க்கையினுடைய மாற்றத்திற்கு, முன்னேற்றத்திற்கு, வாழ்வியலுக்கு, சகலத்துக்குமே வந்து இதை என்ன செய்யறோம், முக்கியத்துவம் கொடுத்துடுறோம். அப்படி முக்கியத்துவம் கொடுக்கும்போது ஏன் சனிக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்ப இந்த காலபுருஷ தத்துவம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. காலபுருஷ தத்துவம்னா என்னன்னா, மேசம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய இந்த 12 ராசி இருக்கு இல்லையா, இதைத்தான் பிரபஞ்ச தத்துவம் அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த 12 ராசியில காலபுருஷ தத்துவத்தினுடைய 10ஆம் இடத்தினுடைய அதிபதி யாருன்னா சனி பகவான். அவர் தான் கர்மஸ்தானாதிபதி. அப்ப அந்த கர்மஸ்தானாதிபதி என்ன செய்யறாரு? 11ஆம் இடத்ததிபதி ஐய கும்பத்துக்கும் அவர் தான் அதிபதி ஆயிடுறாரு. அப்ப பிறந்த ஆன்மாக்களுக்கு கர்மாவை தீர்மானிப்பது மட்டுமல்ல, அந்த கர்மாவின் மூலமாக கிடைக்கக்கூடிய லாபம் எவ்வளவு, நன்மை எவ்வளவு என்பதை சனி பகவான் தான் தீர்மானிக்கிறார். இந்த சனி பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் அவர் என்ன செய்கிறார், என்ன செய்வார் அப்படின்றத நம்ம பார்ப்போமா? அதாவது குடிசையில பிறந்தாலும் ஒரு கோபுரத்துக்கு வரக்கூடிய உழைப்பால் உயர்ந்த மனிதர்களை இந்த உலகத்திற்கு அடையாளம் காட்டுகின்றது எந்த ராசி அப்படின்னா கடகராசி தான். அப்ப கடகத்துல பிறந்தவங்களுக்கு வந்து ரொம்ப அவங்க வந்து ஒரு சின்சியர் அப்படின்னு எப்படின்னா இரவு பகல் பாராது தன்னுடைய உழைப்பை சிந்தக்கூடியவர்கள். பொதுவாக வந்து இந்த ஜோதிடத்துல பெரிய நம்பிக்கை வச்சு இவங்க இருக்காங்க அப்படின்றத விட அவங்க எப்பயுமே தன்னுடைய உழைப்புல தான் கவனம் செலுத்துறாங்க. இந்த பூமியிலையும் அவங்கள இந்த பூமி தாய் அவங்கள ஏமாத்தலை, அவங்களுக்கு வேணுங்கிறத கொடுக்கத்தான் செய்யுது. அதில் இப்ப நம்ம சனி பயிற்சியை பத்தி பார்க்கணும். அப்ப இயற்கையிலேயே சனி பகவான் வந்து கடகத்துக்கு யாரு? சப்தம அட்டமாதிபதி. அதாவது போராட்டத்தையும் சில கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் கவலைகளையும் தரக்கூடிய ஒரு அதிகாரம் தான் அவர் வாங்குறாரு. இப்போ அவர் என்ன செய்யறாரு? கடகலக்கணத்துக்கு 9ஆம் இடத்துல போய் உட்கார்றாரு. ஏன்னா இப்ப நம்ம சொல்லலாம், கடகலக்கணத்துக்கு இது வரைக்கும் 8ல சனி இருந்தார், அட்டமத்து சனி இருந்தார், அப்படி பண்ணிவிட்டார், இப்படி பண்ணிவிட்டார், இனிமேலும் வந்து அது சிறப்பாக்கிடுவார் இருக்கலாம். பட் 8ஆம் இடத்து எப்பயுமே அட்டமத்து சனி என்பது ஒரு கடுமையான ஒரு சூழல் தான். 8லயே சனி உட்கார்ந்துருக்காரு. இருக்கிற பணத்தை எல்லாம் எடுத்து வாரி சுருட்டிட்டார், வாரி வழங்கிட்டார். ஆனா அவருடைய திசை நடக்கணும். இப்ப இதுல பூச நட்சத்திரத்திலையும் பிறந்திருப்பாங்க. இப்ப பூச நட்சத்திரத்தை, அதாவது பூச நட்சத்திரத்துல பிறக்கிறதுக்கே நம்ம வந்து இணைஞ்சிருக்கணும், கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா அடுத்த ஜென்மா இல்லை, அப்ப மறு ஜென்மா வந்து கிடையாது. அப்ப இந்த ஜென்மா இதுல நம்ம செய்யக்கூடியதெல்லாம் கடவுள் அனுக்கிரகத்தால் செய்யக்கூடியது. அப்ப 9ஆம் இடத்தில் சனி வந்திருக்கிறார், பாக்கியஸ்தானத்துல வந்திருக்கிறார். ஆனா இது காலபுருஷனுக்கு எத்தனாம் இடம்? 12ஆம் இடம். அப்ப 9 12 அப்படின்னா கம்ப்ளீட்டா இது வரைக்கும் இருந்த சோர்ஸ் பூராம அப்படியே உங்களுக்கு சேஞ்ச் ஆயிரும். பத்தாவதுக்கு குரு வேற உங்களுக்கு 12ஆம் இடத்துக்கு வர்றாரு, ராகு 8க்கு வர்றாரு. அதனால நமக்கு எந்த பெரிய இதெல்லாம் பாதிப்புலாம் இல்லை. அப்ப இந்த இடம், இந்த மீனம் என்ற 9ஆம் இடமும் மிதுனம் என்ற 12ஆம் இடமும் உங்களுக்கு காலபுருஷனுக்கு 3 12. சரி, ரொம்ப நாளா வெளிநாடு போகணும், வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும், வெளிநாடு போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கெல்லாம் இந்த சனி பெயர்ச்சி உங்களை வெளிநாட்டுக்கு அனுப்பிடும். சரி, நம்ம உள்ளூர்ல இருக்கிறவங்களுக்கு பூரா இந்த சனி பெயர்ச்சி வந்து வேலை செய்யுமானா இருக்காது. எங்க வேலை கிடைக்குதோ, அதாவது நீண்ட தூரத்துல தான் உங்களுக்கு வேலை கிடைக்கும். அப்ப இருப்பிடத்தை மாற்ற வேண்டிய ஒரு சூழல் இதுல இருக்கு. அப்ப இந்த சனி பகவான் 9ஆம் இடத்துக்கு வர்றதுனால தீங்கு எதுவும் செய்வாரா? இல்லை. இதே இடத்துல என்ன நம்ம இதுல கவனிக்கணும், முக்கியமா கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம ஏற்கனவே உழைப்புல வந்து ஒரு 5 ஆளு கிடையாது இல்லையா? அதே மாதிரி பெரிய திடீர் அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்கிற ஆளா இல்லை. ஆனா கடகத்துல பிறந்தவங்க தான் உயர்ந்த பதவி, உயர்ந்த நிலையில இறைவன் கொண்டு போயிருக்கான், இறைவன் கொடுக்குறான். ஏன்னா பெரிய பெரிய ஆட்கள் பூராமே கடகத்துல பிறந்த ஆட்கள் தான். அப்ப இவங்களுக்கு என்ன காரணம்? இப்ப இதே சனி பகவான் 10ஆம் பார்வை என்ன செய்யறாரு? லக்கணத்துக்கு 6ஆம் இடத்தை பார்க்கிறாரு. கண்டிப்பா உங்க உத்தியோகத்துல ஒரு பெரிய மாற்றம் வரும், ஒரு உயர்வுன்னு வச்சுக்கோங்களேன். அது நன்மையா தான் இருக்கும். சரி, வேலை பார்க்கும்போது இதுவரைக்கும் இருந்தது மாதிரி ஒரு யதார்த்தமா இருக்காது. இப்ப கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் ஜாஸ்தியா இருக்கும். சின்ன சின்ன வேலையெல்லாம் நம்மளை இழுத்து அடிக்கும். இல்லை 24 மணி நேரம் வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். வேலை பளு அதிகமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
அதே மாதிரி உடல்நிலையில நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். ஏன்னா இந்த சனி 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால அவர் ஏற்கனவே அட்டமாதிபதி. ஏன்னா அவர் பெரிய நல்லவன் நம்ம கொண்டு போயிடக்கூடாது. அவர் 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். இப்ப பேங்க்ல எங்களை கடன் வாங்கியிருக்கோம் அப்படின்னா சரி, அந்த கடனை சமப்படுத்துறதுக்கு ஏதாவது ஒரு விதத்துல நீங்க என்ன செய்யணும், ஏற்பாடு பண்ணிடணும். இல்லாட்டி நெருக்கடி கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் வரும். வழக்கு வியாஜிகள் அப்படின்றது இல்லை. ஏன்னா ஏற்கனவே சனி கும்பத்துல இருக்கும்போது ஏகப்பட்ட வழக்கை சந்திச்சிட்டோம். அப்ப இனிமேல் உழைப்பவனுக்கு ஒருபோதும் தீங்கில்லைன்னு சொல்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்ப ஹார்ட் ஒர்க் இருக்கா, கடன் நிலையை கொஞ்சம் பார்த்துக்கிடணும். மேலும் மேலும் கடனை வாங்கிடக்கூடாது. சரி, அடுத்து நம்ம என்னன்னா வங்கி சார்ந்த நிலையில நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க. புதுசா கடன் வாங்குறத நீங்க தவிர்க்கிறது நல்லது. இப்படி வச்சுக்கிடுவோம்யா, இதை செஞ்சிருக்கேன். ஆனா சனி 3ஆம் பார்வையால் 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. 11ஆம் இடம் வந்து நமக்கு லாபஸ்தானம் தான். அப்ப இந்த இடத்துல எதிர்பாராத சில நன்மைகள் நமக்கு நடப்பதற்குண்டான வாய்ப்பு உண்டு. அப்ப புதுசா சில நண்பர்கள் வருவாங்க. இப்ப புதுசா சில நண்பர்கள் வந்தாங்கன்னா நண்பர்கள் நமக்கு உதவி பண்றதுக்கு வரணும். நீங்க போய் நண்பருக்கு உதவி பண்றேன்னு போய் மாட்டிடக்கூடாது. என்ன நான் சொல்றது? அப்ப இது கொஞ்சம் கவனமா நீங்க செயல்பட்டுக்கிட்டீங்கன்னா எப்பயுமே கடகத்துக்கு 2ஆம் இடம் என்பது சிம்மம். உங்களுக்கு காசு பணத்துல எல்லாம் ஒரு குறையும் வராது. உங்களுடைய உழைப்புல ஒரு குறையும் வராது. உங்களுடைய வசதி வாய்ப்பை யாரும் மாற்ற முடியாது. ஏன்னா கடகலக்கணத்துக்கான கல்யாணம் முடிச்ச உடனே சகல வசதி வாய்ப்புகளும் கொடுக்க ஆரம்பிச்சிடும். என்ன, அதனால வசதி வாய்ப்புகளுக்கு ஒரு குறை இல்லை, புத்திர பாக்கியத்துக்கு ஒரு குறையும் இல்லை. ஆனால் இந்த சனிப்பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில நல்ல உயர்வையும் மேன்மையும் கொடுக்கும். வெளிநாட்டு வாழ்க்கை, அப்ப வெளிநாட்டு வேலை என்பது இருக்கிறது. சகலத்திலையும் ஒரு நன்மையை செய்யக்கூடிய ஒரு சனிப்பெயர்ச்சி தான். இதுல யதார்த்தமா இருக்கிறவனுக்கு இந்த உலகம் வசப்படும். முதல் அதை புரிஞ்சுக்க. திட்டமே போடக்கூடாது. மாப்பிள்ள நாள் கழிச்சு வாங்க உங்களுக்கு செட்டில் பண்ணிடுறேன் அதெல்லாம் சொல்லக்கூடாது. நாளை கழிச்சு பார்ப்போம் மாப்பிள்ள அப்படி சொல்லணும். அப்பதான் அது சரியா வரும். திட்டம் போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா இது நடக்காது. அப்ப யதார்த்தத்தில் இருந்தால் இந்த உலகத்தை வாழ்க்கையை வசப்படுத்தலாம். என்ன நண்பர்களே, வாழ்த்துக்கள், நன்றி.